எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. ஏனுங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன தடவை லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது தென்னம்புள்ளை எப்படி வளர்த்துறது, அதுக்கு எவ்வளோ குழி தோண்டோன்னு, அதோட ஆயுள் காலம் எவ்வளவு, அப்படியே அதோட சிறப்பம்சமெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம தென்னை மரத்தை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோமுங்க. என்ன சொல்லப்போனால் தேங்காய் கொலை கொலையாக காய்க்கிறது எப்படி, முக்கியமான விஷயம். எல்லாரும் வேண்டாம் வேண்டான்னு ஒரு ஒதுக்குற ஒரு பொருள்னால தான் இன்னைக்கு தென்னை மரமே பாதுகாப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தென்னை மரத்துக்கு அதிகம் உரம் கொடுக்கறதே அதுதான். அது எதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாங்களா? நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தே எப்படிங்க? வாங்க தோப்புக்குள்ளே போய் அது என்ன ஏது அதை பற்றி எல்லாம் விரிவாக்கமாக தெரிஞ்சுக்கலாமுங்க. சரிங்க, தோப்புக்குள்ளே போகலாங்களா? இது என்னன்னு தெரியலிங்க, காத்தாலேருந்து மழை தூரிட்டு தான் இருக்குதுங்க. சரி அப்படியே மழை தூரட்டுங்க, நம்ம அப்படியே இந்த குளு குளுன்னு மழையிலேயே நனைஞ்சிட்டு போய் தோப்பு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க.
அட இது என்ன மணியே, ஏதோ தோப்புக்குள்ளே ஓலான்னு சொல்லி போட்டு நீ என்றானு எருக்கலஞ்செடி காமிச்சிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களாக்கே. ஆனுங்க, இந்த தென்னை மரம் நான் ஏற்கனவே உங்களுக்கு லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். தேங்காய் இந்த இளநீ எல்லாம் எப்படி இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதுக்கு முக்கிய குருவே இவங்க தானுங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியலிங்க. இருந்தாலும் இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தானுங்க உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? உண்மையாலுமேங்க நம்ம வீட்டு பக்கமெல்லாம் வீட்டு சாலையும் சரி, இல்லை காட்டு பக்கமும் சரிங்க, தோட்டத்து பக்கமெல்லாம் என்ன பண்ணுவோம், எருக்கலஞ்செடி வளர்ந்தா விஷயம் தெரியாதவங்க வெட்டி அக்கட்டால கடாசிடுவாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க பொக்கிஷமாக அதை வளர்த்தி விடுவாங்க. ஆனுங்க, ஏன்னா இது என்ன விஷயம்னா, இந்த எருக்கலஞ்செடி தானுங்க இன்றைக்கி தென்னை மரத்துக்கு ஆயுள் காலம் நீடிக்குதுன்னா அது எப்படி நீடிக்குதுங்கிறீங்க. அந்த ரகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது ஒன்று முக்கியமான விஷயம். இளநீ நல்லா கொல கொலையாக காய்க்கணுன்னா அதுக்கு முக்கிய குருவே இந்த எருக்கலஞ்செடி தானுங்க. இது நம்ம பேர்த்துக்கு தெரியறது இல்லைங்க. அட வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த எருக்கலஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா, அதை அதாவது தளவோடு வெட்டாமல் மேலால மேலால கோலு கோலாக அரக்கி அரக்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அரக்கி அரக்கி வச்சு போட்டு அதை கொண்டுட்டு போய் நம்ம தென்னை மரம் வட்டப்பாத்தி போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போடணுங்க. சரி வாங்க இப்போ தோப்புல போகலாமுங்க. அட என்ன மணி சொல்கிற, எருக்கலஞ்செடி இருந்தால் தென்னை மரம் கொல கொலையாக காய்க்குமா? ஆனுங்கோ, இது நம்ம பேர்த்துக்கு தெரியாமல் எருக்கலஞ்செடியெல்லாம் வெட்டி வீசிடுறோமுங்க. இனிமேல் எருக்கலஞ்செடி இருந்தால் தயவு செஞ்சு அதை வெட்டி வீசாதீங்க. அது வந்து நமக்கு வந்து தென்னை மரத்துக்கு நல்ல உரமுங்க. அது எப்படி என்னன்னு இதில் நான் வந்து உங்களுக்கு விரிவாக சொல்கிறேனுங்க, சரிங்களா? பாருங்க, மழை தூரிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சின்னதாகிடுச்சுங்க. அதனால் நம்ம அப்படியே போய் இன்னும் நிற்கிற கண்டிஷனும் இல்லை, லைட்டாக தான் தூருதுங்க. சரி தூருட்டுங்க, நம்ம அப்படியே குழு குழுன்னு போய் தோப்புக்குள்ளே வீடியோ எடுக்கலான்னு வந்துட்டோமுங்க. ஆனுங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. ஒருவேளை யாராவது அந்த வீடியோ பார்க்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இந்த வீடியோ கீழே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க, அந்த வீடியோ போய் பாருங்கள். அதாவது தென்னம்புள்ளை எப்படி நடுறது, எந்த மாதிரி ரகம் தென்னம்புள்ளை தேர்ந்தெடுக்கிறத பற்றியெல்லாம் நான் போட்டிருக்கிறேனுங்க. அதை போய் கண்டிப்பாக முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுமுங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம 6 மாதம் கழிச்சுங்க. ஏன்னா நம்ம 6 மாதத்துக்கு எந்த உரமும் கொடுக்க போகிறது இல்லைன்னு நம்ம நேற்றே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம்.
6 மாதம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சைட்லேயோ காட்டு சைட்லேயோ எங்கே இருந்தாலும் சரிங்க, எருக்கலஞ்செடி இருக்குது இல்லைங்களா, அந்த எருக்கலஞ்செடியை வேரோட பிடுங்கி எடுக்காமல் மேலால், அதாவது அது வந்து வெட்ட வெட்ட தழையிற செடி தாங்க எருக்கலஞ்செடி. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு தண்ணி தாவரம் அதிகமாக எதுவுமே தேவையில்லை. எங்கே பார்த்தாலும் எருக்கலஞ்செடி காட்டுவாசி காட்டுல காடு மேடு எல்லாமே முளைச்சிருக்கும் இல்லைங்களா. அதை போய் நீங்கள் வெட்டி நறுக்கிட்டு வந்து சும்மா தட்டு நறுக்கிற மாதிரி நறுக்குனாலும் சரி, இல்லை நாலா மூணா வெட்டிங்க, தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி இருக்குங்க, வட்டப்பாத்திக்குள்ளே போட்டுருங்க. சரிங்களா? அது முடிஞ்ச வரைக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை நல்லா தோண்டி, இப்போ வட்டப்பாத்தியில் பிடிக்கிற மாதிரி மண்ணை நல்லா தோண்டி அதுக்கு மேலே போட்டு அது மேலே மண்ணை போடுவாங்க. இல்லை சில பேர் அப்படியே வட்டப்பாத்திலே போட்டு விட்றதுங்க. அப்படி நம்ம வட்டப்பாத்தியில் போடும்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா, நாளடைவில் நம்ம எப்படி தண்ணி வாய்ப்போம் இல்லைங்களா, அது தண்ணி வாய்க்கும் போது அதே மண்ணில் மக்கி உங்களுக்கு வந்து அது இருக்கிறதுலையே அதிகமான புரோட்டான் சத்து அதுக்குள்ள இருக்குதுங்க அந்த எருக்கலஞ்செடியில். அது தென்னை மரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமுங்க அது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை நல்ல இளநீயும் பார்த்திங்கன்னா கொல கொலையாக காய்க்குமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தென்னை ஒருவேளை அந்த எருக்கலஞ்செடி வந்து தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி இருக்குது பார்த்திங்களா, அங்கே கூட நீங்கள் கோடு கோலாக நட்டு கூட வைக்கலாமுங்க, வெட்டி தலையை முடலாமுங்க. சில பேரில் தோப்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எருக்கலஞ்செடி நிறைய போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து அதிக நீர்ச்சத்து இருக்குதுங்க. ஆனால் தண்ணியே வாய்க்காத தாவரம் தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அது வந்து நம்ம போடும்போது நம்ம தென்னை மரத்துக்கு நிறைய சத்து கொடுக்கறனால அதை வந்து சில பேர்லாம் தோப்புக்குள்ளேயே அப்படியே பயிராகவே நட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தென்னை மரத்தை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை செடி கிடச்சா கண்டிப்பாக கத்தாழை செடியும் நட்டு வைங்க. இது ரொம்ப முக்கியம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போது தென்னம்பிள்ளையில வச்சுருக்கிறவங்க, தென்னை மரம் வச்சுக்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளதுல இல்லைங்க, அது சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் அது வருமுங்க. கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த கள்ளிப்பூச்சி வந்ததுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள் இந்த ஓலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாம் வெளேர் வெளேர்னு அந்த புறகால, அதாவது ஓலைக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வெளே வெளேன்னு இருக்குமுங்க. அதுக்கு பேர் தான் கள்ளிப்பூச்சி. அந்த கள்ளிப்பூச்சியும் அதாவது கத்தாழை நீங்கள் வந்து ஒரு ஒரு தென்னம்பிள்ளைக்கு ஒரு 2 கத்தாழை நட்டு வச்சிங்கன்னா அது கத்தாழை நிறைய வளருமுங்க. அது வந்து உங்களுக்கு பக்கம் பக்கமாக அப்படியே பிடிக்கிறதானுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கள்ளிப்பூச்சியெல்லாம் வராதுங்க. அப்புறம் நிறைய பேர் நினைக்கலாமுங்க, கத்தாழை அதெல்லாம் வச்சா ரொம்ப கச கசன்னு தோப்பு இருந்ததுன்னா விஷஜந்து இது வந்து இருந்துருமானா, கண்டிப்பாக எந்த புழு பூச்சியும் வராதுங்க. கத்தாழை செடியை பொறுத்தளவுக்கும் வேணா ஒரு 10 நிமிஷம், அதாவது வர்ற போக்கில் ஏதாவது வந்துட்டு போகுமே தவிர அதுக்குள்ளே குடியிருக்கிறதுக்கு அது வாய்ப்பே இல்லைங்க. சரிங்களா? அதனால் கத்தாழை செடி நடுங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, தோப்புக்குள்ளே ஊடு பயிர் போடுறது இன்னும் நல்லதுங்க. ஊடு பயிர்னா என்ன, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சைடு இப்போ இது வந்து எங்களது வந்து கிழவர் தணுப்புங்க. இந்த அணைப்பு வந்து இப்போ நாங்கள் வந்து ஓட்டி விட்டுட்டு மழை பெய்கிற காலம் போது என்ன பண்ணுவோம்னா, கொள்ளு செடியோ இல்லை கொள்ளோ தட்டைப்பயிரோ எதையாவது ஒன்று ஓட்டி விதைச்சிருப்போம். இது என்னோடய பழைய வீடியோவில் இருக்குங்க. இது இப்போ சுத்தம் பண்ணி வச்சிருக்குது. இல்லாட்டினா என்ன பண்ணுவோம், ஓட்டி விட்டு அப்படியே விதைச்சி விட்ருவோங்க. அப்படியே கொஞ்சம் நாளாக தழைஞ்சதுன்னா உள்ள தோப்புலேயே ஆடு மாடெல்லாம் கட்டி மேய்ப்போமுங்க. ஆனுங்க. அது எதுக்காக நம்ம ஊடு பயிர் போடுறது? சில பேர் என்ன பண்ணுவாங்க, பயர் போடுவாங்க, கம்பங்கிராஸ் போடுவாங்க, என்னெல்லாம் இருக்கும். நாங்கள் இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பழ வகைகளை உள்ள நட்டுருவாங்க. நாங்களும் அப்படி நட்டு வச்சுக்கிறோங்க. பப்பாளி நட்டுருக்கிறோம், கொய்யா மரம் நட்டுருக்குறோம், செண்பகப்பூ நட்டுருக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மரநெல்லிக்காய் நட்டுருக்குறோம்.
பலாப்பழ மரம் நட்டுருக்குறோம், எலும்பச்சம்பழ செடி நட்டுருக்குறோம். இத்தனையும் இருக்குதுங்க தோப்புல. அதெல்லாம் காமிக்கிறேங்க. இது வந்து கிழவர் தனப்பு மட்டும் நாங்கள் வந்து ஆடு மாடு கட்டுறக்காக இது ஒரு அணப்பு மட்டும் இப்படி ஃப்ரீயாக விட்டு வச்சுக்கிறோமுங்க. நீங்கள் என்னோடய வீடியோவில் நிறைய பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். மிச்சம் 2 அணப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கொய்யா மரம். மிச்சம் 2 அணப்புலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே ஃபுல்லாக பாக்கன்று நட்டுருப்போம். இது எதற்காக வந்து தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிர் போடுறோம்னா, நீங்கள் தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சுன்னா அது அந்த இடத்துல மட்டும்தானே இருக்குங்க. அதே நீங்கள் ஊடு பயிர் போட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ நாங்கள் இங்கே எல்லாம் ஃபுல்லாக பாக்கு நட்டுருக்கிறோங்க, எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போயிட்டுருக்கு. தென்னை மரத்தோட வேர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பரவலாக தான் போகும். அப்போது நீங்கள் வேறு ஊடு பயிர் போடும்போது அதுக்கு தண்ணி விடும்போது அந்த தண்ணி என்னாகும், தென்னை மரத்தோட வேருக்கும் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். சீக்கிரம் தென்னம்புள்ள பட்டு போகாது, உங்களுக்கு நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரம்பை நல்லா நிற்குமுங்க, சீக்கிரம் கொட்டாது. தண்ணி நல்லா பாய்க்கும் போது குரம்பையும் நிற்குமுங்க. இந்த மாதிரி நம்ம ஊடு பயிர் போடுறது நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க, நாங்களும் பார்க்குறோங்க. நாங்கள் இந்த 2 அணை ஃபுல்லாகவே வெறும் பாக்குன்னு தான் நட்டுருக்குறோமுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2-3 நாளாக விடாமல் மழை வேஞ்சதுக்கு அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளே வந்து தோப்புல எல்லாம் களை வேறு பிடுங்கோணும், களை வந்துருச்சு எல்லாமே, களை பிடுங்கணும். அப்புறம் ஒரு அணப்பு மட்டும் நாங்கள் வெறும் தட்டைப்பயிருமே கொள்ளும் விதைக்கிறக்காக வச்சுக்கிறோமுங்க. பாருங்க, ஃபுல்லாக உள்ள அரளி செடியும் வச்சுருப்போம், இது சாமிக்கும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே. அது போக பட்டுப்பூச்சிக்கோள், அப்புறம் தென்னை இது வெத்தலை கொடி, என்னோடய வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க, வெத்தலை கொடி எல்லாம் போட்டிருப்போம். பாருங்கள், அது தென்னை மரத்தில் எப்படி அப்படியே போயிட்டே இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வாய்க்கும் போது அது ஃபுல்லாக அந்த தென்னம்புள்ளையோட வேர் எல்லா பக்கம் பரவும் போது தென்னம்புள்ள வேர் பட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு யோசனை பண்ணி பாருங்களேன், நீங்கள் தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணி வைக்கிறத விட்டு போட்டு நம்ம எல்லா பக்கம் தண்ணி பாய்க்கும் போது, ஏகமாக தண்ணி பாய்க்கும் போது அப்போ உங்களுக்கு எப்படி தென்னை மரம் படுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்போ நீங்கள் வந்து ஒன்றும் சொல்லப்போனால் ஊடு பயிர் நீங்கள் என்ன வேணால் போடலாமுங்க. என்ன சொல்லப்போனால் சோளம் போடலாமுங்க. கம்மங்கிராஸ் பயிரெல்லாம் போடும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வடக்காலையெல்லாம் போட்டிருப்போம், அந்த வீடியோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இருக்குது என்னோடய சேனலில். வடக்காலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஆகிறக்குள்ள நாங்கள் பயிர் வகையெல்லாம் போட்டுக்கலாம். அதாவது சோளம் வெட்டுறது, மக்காச்சோளம், வெறுஞ்சோளம், வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம் இதெல்லாமே போட்டுக்கலாமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நிழலடி விழுந்துட்டா அது மட்டும்தான் அது வந்து நம்ம பயிர் அறுவடை பண்ணி மாட்டுக்கு போட முடியாத தவிர மாட்டை உள்ளே கட்டி மேய்க்கிற மாதிரி நீங்கள் ஊடு பயிர் எது வேணால் போட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஏரியை சுற்றி வெறும் பட்டுப்பூச்சி கோலாக நட்டு வச்சுக்கிறோமுங்க. அதுக்கெல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்குங்க, அப்படியே தண்ணி பாஞ்சிக்குமுங்க.
ஏனுங்க வீடியோலாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்க, இந்த வில்லேஜ் அம்மணி சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? அப்புறங்க வேறு ஏதாவது உங்களுக்கு தென்னை மரத்தை பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, போயிட்டு வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணிங்கோ.